ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா ரேசன் அரிசி வச்சு பொரி செய்யலாம் எப்படின்னு வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முதல்ல ஒரு டம்ம ஒரு கிண்ணம் நான் ரேசன் அரிசி எடுத்துருக்கிறேன். அந்த ரேசன் அரிசியை நல்லா கருப்பு எல்லாம் இல்லாமல் நல்லா பொறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நல்லா வாசம் எதுவும் இல்லாத அரிசியாக பார்த்து எடுத்துக்குங்க. நல்லா பொறுக்கி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். கழுவ வேண்டாம், தொடச்சி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது மேலே ஒரு அரை ஸ்பூன் உப்பு, அந்த அரிசிக்கு தேவையான உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா அந்த பொரிக்கு வந்து நமக்கு உப்பு டேஸ்ட் வேணும்ல, அதுக்காக இதை நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லா அரிசிலையும் படுற மாதிரி நல்லா கிளறிக்குவோம். நல்லா கிளறிட்டோம் பாருங்கள். எல்லா அரிசிலையும் படுற மாதிரி, ஒரு அரிசி ஒரு அரிசி படாமல் இருந்ததுன்னா ஒரு அரிசியில் உப்பு இருக்கும், ஒரு பொரியில் ஒரு பொரியில் உப்பு இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்காக தான் எல்லா அரிசியிலும் நல்லா க கிளறுற மாதிரி கிளறுங்க. நல்லா படுற மாதிரி கிளறிட்டு ஒரு வெயிட்டான நல்லா கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா கடாய் வந்து கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கும், அடி நல்லா கெட்டியாக இருக்கணும். இரும்பு கடாயாக இருந்தால் இன்னும் தேவையில்ல, அடி பிடிக்காத மாதிரி நல்லா கடாய் இருக்கணும். ஏற்கனவே இது அலுமினிய கடாய் தான், ஆனால் நல்லா வெயிட்டாக நல்லா கெட்டியாக இருக்கும். அதனால் இதை எடுத்திருக்கேன். இதை இதை எடுத்து அடுப்பில் பற்ற வச்சு சட்டி காஞ்சதும் அரிசியை போட்டுடலாம். அரிசி போட்டுட்டு நம்ம நல்லா கைவிடாமல் கிளறணும். கைவிட்டால் அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். முதல்ல அரிசி ஹீட்டாக ஆகும்போது தண்ணி உறிஞ்சி தண்ணி தெளிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அது லை லைட்டாக அடி வெள்ளையாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் ஆகாது. நல்லா கிளறிட்டே வாங்க. நல்லா கிண்டிகிட்டே இருந்தோம்னா அப்படியே பொ பொரியிற சவுண்டு கேட்கும். அந்த அரிசியே நம்ம எப்படி பொரி பொரிஞ்சு வரும் அது மாதிரி நல்லா பொரிஞ்சு வர்ற சவுண்டு கேட்கும். அதிலே தெரியும் நமக்கு பொரி பொரிஞ்சு வர்றது. ஒன்று ஒன்றா பொரிஞ்சு வரும் பாருங்கள். பொரிஞ்சு வருது பாருங்கள். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே வெடிக்குது பாருங்கள். வெடிக்கிற சவுண்டே நமக்கு நல்லா தெரியும். வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா? அங்கங்கே நல்லா வெடிச்சிட்டே இருக்கும். நம்ம கிள கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும் பொரியை. ஃபுல்லாக நல்லா பொரிஞ்சதுமே நிறுத்தணும். எல்லாமே அந்த டப்பு டப்பு டப்புன்னு லைட்டாக சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த சவுண்டு ஃபுல்லாக நின்னாதுமே நிறுத்தினாலே பொ அரிசி நல்லா பொரியாயிருக்கும். பாருங்கள், நல்லா பொரி ஆயிடுச்சு. இப்போ அந்த சவுண்டும் நின்றுச்சு. பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா? நல்லா அப்படியே கையில் தொட்டாலே நசுக்கிற மாதிரி இருக்கும். பொரி அரி அரிசி இப்போ ரேசன் அரிசி பொரி ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம். வீட்டுக்கு வந்து நம்ம போர் அடிக்கிற மாதிரி இருந்து நம்மளே இதை செஞ்சு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் எப்படி பாருங்கள், உப்பு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும்.
போர் அடிக்கிறத நம்ம கூட செஞ்சு சாப்பிட்லாம். அரிசி தான், வேறு எதுவுமே தேவையில்லை. ரேசன் அரிசி இருந்தாலே போதும். இந்த ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க.